என் பெயர் கே ரித்விகாஶ்ரீ. நான் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன். ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து என் உரையை தொடங்குகிறேன். தியாகம், வீரம், கடமை, நாட்டுப்பற்று என்று ஆண்டுகளுக்கும் நிகராக சுதந்திர வேள்வியில் பங்கேற்று பாரதத்தின் ம மணிமகுடமாய் மாணிக்கமாய் மின்னும் ஜான்சி ராணி அவர்களை பற்றி கூறப்போகிறேன். ஜான்சி ராணி ஆயிரத்தி எண்பத்தி இர இருபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வாரணாசியில் உத்தரப்பிரதேசத்தில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் மணிகர்ணிகா. இவர் இவருடைய தந்தை பெயர் மோரோபந்த் மற்றும் தாயார் பெயர் பகீரதி அம்மாள் ஆவார். இவர் சிறு வயதிலேயே குதிரை ஏற்றம், வாள் சண்டை போன்ற க தற்காப்புகளை கற்றுக்கொண்டார். இவருக்கு மகாராஜா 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 கங்காதாருடன் ஆயிரத்தி தொன் ஆயிரத்தி எண்பத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இவருக்கு திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு பிறகு இவருக்கு திருமணத்துக்கு பிறகு இவருக்கு ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய் என்றும் சிறப்பு பேர் இருந்தது. இவர் இவர் ஆங்கிலேயருக்கு எதிராக பல இந்தியர்கள் இந்திய வீரர்கள் உள்ளனர். அவர்களுள் இவர் ஒருவர் ஆவார். இவர் ஆயிரத்தி எண்பத்தி ஐம்பத்தி எட்டில் ஜூன் பதினெட்டாம் தேதி வீரமரணம் அடைந்தார். நான் எனக்கு எனக்கு வாய்ப்பு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. விடைபெறுகிறேன்.